Welcome.
Thank you.
Yeah.
Uh, I think many tourists want to
நினைக்கவே முடியாத அளவுக்கு இந்த வேலைப்பாடுகள் கட்டிடங்கள் அப்படி இருக்காங்க.
இது
நிர்ணமிக்க கம்பேர் பண்ணும்போது நார்த் சைட் வந்து சரியான ஒரு காமான, அதாவது சைலண்டான ஆட்களாகவும் மற்றது பழகிறதுக்கு நல்ல இதாக.
come to Sri Lanka also.
Yeah, you also தான் இனியும் போய் வேறு வேறு ஆட்களுக்கும் சொல்லுவேன்.
சொல்லுவேன். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வந்து ஒரு தீவகத்தில் நெடுந்தீவில் நிற்கிறோம். நெடுந்தீவில் வந்து உறவுகளே ஒரு ஒல்லாந்தர் கோட்டைக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து புதுசாக பார்க்குற உறவுகள் எங்களுடைய சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல்லை தட்டி நீங்கள் நல்ல அபிப்பிராயங்கள் கமெண்ட்ஸில் எழுத வேணும். இந்த தீவக மக்கள் எவ்வளோ ஒரு சிறப்பாக வாழினம்ன்றதை தான் நாங்கள் இந்த காணொளி மூலம் கொண்டு வரோம். அதிலேயும் வந்து ஒல்லாந்தர் காலத்தில் இருந்த ஒரு கோட்டை. இந்த கோட்டை வந்து நெடுந்தீவில் வைத்தியசாலைக்கு அருகாமையில் இருக்கிறது. இது ஒல்லாந்தர் காலத்தினுடைய கோட்டை. வாருங்க உறவுகளே, நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை எங்களோட உறவுகளை காணொளி மூலம் தருவோம். மிகச்சிறப்பு பச்சை புல்லும் நல்ல வரவேற்கக்கூடிய மரங்களும். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி இருக்கிறன்றதை நாங்கள் பார்ப்போம். இது ஒல்லாந்தர் கோட்டை என்னைக்கு உங்களை விளங்கும் தானே. இப்போ நிறைய காலத்துக்கு முதல் வந்து காணப்பட்டது, எல்லாம் இடிஞ்சு எல்லாம் சேதமடைஞ்சு இருக்குது. கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் கள்ளமாடப்புறா, அப்படி ஒரு பாடலும் இருக்குது. அதை ஞாபகப்படுத்துகிறோம். அன்றைய காலகட்டத்தில் இவ்வளோ காலத்துக்கு முன்பதாக அமைக்கப்பட்ட இந்த ஒல்லாந்தர் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. அந்த கோட்டையினுடைய அதுதான் இந்த கோட்டைகள் எல்லாம் வந்து பெரிய அகலங்களை கொண்டு தான் இருக்கும். ஒரு அகலங்களை கொண்டு இருக்கும் என்று சொன்னால் அவருடைய பாதுகாப்பு நிலைகளை உறுதிப்படுத்தி தான் அந்த கோட்டைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த கோட்டையில் வந்து சிதைவடைஞ்சு போயிருக்குது. இதை நாங்கள் காட்டுவோம். முதல் கோட்டையினுடைய நுழைவாசல் எல்லாம் வந்து செயலிழந்து கொண்டு போகுது. இதுக்குள்ள வந்து காட்டக்கூடிய மாதிரியெல்லாம் நிறைய விடயங்களை நாங்கள் சொல்ல போகிறோம். இங்கே பாருங்க, இந்தளா பெரிய அகலமே, ஒரு வாசலினுடைய இவ்வளோ பெரிய அகலம், இவ்வளோ பெரிய அகலம்தான் இந்த பெரிய அகலங்கள் கொண்ட மேல்மாடி மேல் வீட்டை உயரமாக கொண்ட ஒரு பெரிய அகலம் கொண்ட கோட்டை. மேலே எல்லாம் பெரிய அந்த நேரம் வந்து பெரிய பெரிய ஜன்னல்கள் ஜன்னல் வழிகள் எல்லாம் காணப்பட்டிருக்கு. அப்போ மேலே மேலேயும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் இது ஒரு ரூமாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. யாரோ சுத்தம் செய்திருக்கணும்.
இதில் வந்து கூடுதலாக இப்படி காணப்பட்டால் நாங்கள் இன்னும் ஒரு இடத்துல பார்க்கல இந்த சோப்பு எழுது எழுதுகிற குளியல் அறையிலோ தெரியலை என்ன, இப்படி இந்த காலுகள் வச்சு கூந்தல் வச்சு போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த கோட்டையினுடைய சிறப்பு ஒல்லாந்தருடைய காலத்தில் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்கு. இதை வந்து இன்றைக்கும் வந்து எங்களுடைய மக்கள் முடிஞ்ச வரை வந்து இந்த பார்வையிட்டு கொண்டு தான் இருக்கணும். இந்த கோட்டையினுடைய சிறப்புகள் சம்பந்தமாக பாடசாலை மாணவர்களில் இருந்து ஏனைய உறவுகள் இது இதோட இது முடியுது என்ன. இப்போ இந்த இடத்துல வந்து இதெல்லாம் பெரிய பெரிய கல் பாறை மாதிரி தான் இருக்குது, பெரிய பெரிய அகலங்கள். இது ஏற்கனவே சில இதுகள் உடைஞ்சும் விழுந்திருக்கு. இப்போ இதுகளுக்குள்ள எல்லாம் போந்துகள் இருக்குது, பாம்பு இருக்குது தெரியல. இதில் வந்து ஜன்னல், இந்த ஜன்னலில் வந்து இந்த அகலத்தை பாருங்கள், இதெல்லாம் பெரிய அகலங்கள். இந்த இடங்கள்லேயும் வந்து சிதைவடைஞ்சு கொண்டு தான் போகுது. எல்லாம் சுண்ணாம்புலெல்லாம் கட்டியிருப்பினோம்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து அப்படியே கொழுவி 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 முருங்கைக்கல்லை கொண்டு தான் கட்டப்பட்டிருக்கு. முருங்கைக்கல் தான் இதில் கூடுதலாக காணப்படுது. இவ்வளோ காலத்துக்கு முதல் வந்து இவ்வளோ சிறப்பாக வந்து பெரிய ஒரு வேலையாக வந்து இதை செய்திருக்கிறவன், பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாகத்தான் இது காணப்பட்டிருக்கு. உங்கள் வேறு இவ்வளோ பெரிய அகலம். அந்த காலத்திலே வந்து பீம் ஒன்றும் இல்லாமல் சும்மா சுண்ணாம்புகள் சர்க்கரைகளால் ஒட்டப்பட்டு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். ஆனால் இப்போ எல்லாம் பில்டிங்களில் வந்து குளம் நிறுத்தி எல்லாம் போடுவேன், குளம் நிறுத்தி கம்பிகள் கட்டி. இது கம்பிகள் ஒன்றும் இல்லாமலே மிகப்பெரிய பாதுகாப்பாக கட்டியிருக்கேன். இந்த இடத்துல வந்து சிறப்பாக வந்து ஒரு வைத்தியசாலை இருக்குது, நெடுந்தீவு வைத்தியசாலைன்னு சொல்கிறது இதுக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்குள்ளே வந்து பார்த்தால் ஒரு குகை மாதிரியும் இருக்குது பாருங்க. இதுக்குள்ளால ஆக்கள் யாரோ ஏறி போயிருக்கணும் இதுக்குள்ளால வந்து. ஆனால் இதால் போகல, அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி ஒரு வட்டம் தெரியுது. இந்த வட்டத்துக்குள்ளால வந்து அத்துமுறை போகிற மாதிரி ஆக்கள் ஏறி போயிருக்கிற போலாம் கிடக்குது. ரெண்டால் இதுலேயும் ஒரு முக்கியமான இடம் ஒன்று காணப்படுது. இதுக்குள்ளால போய் தான் போயிருக்கணும். இப்போ இதுக்குள்ளால வந்து ஒரு பாதுகாப்பு நிலையை எடுத்து போகிற போல கிடக்கு. என்ன சின்ன ஒரு வட்டமாக இருந்திருக்கு. அப்புறம் அந்த கல்லுகள் வந்து விழுந்து விழ விழ பெரிய ஒரு ஓட்டையாக வந்து பெரிய ஒரு வட்டமாக இருக்குது. என்னடா இதுகளெல்லாம் கொட்டுண்டோண்டு தானே வருகுது, உடைஞ்சு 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 இன்னும் எவ்வளோ காலங்கள் இதுகள் நின்று பிடிக்குமென்று தெரியல. ஏன்டா பகுதி பகுதியாக வந்து செயலிழந்து கொண்டு போகுது. ரைட்.
வெயில் பிரச்சனையால் எங்களுடைய கேமரா நடுக்கம் ஏற்பட்டு இந்த கோட்டையினுடைய ஒல்லாந்தர் கோட்டையினுடைய முழு முழு சிறப்பையும் இதில் வந்து நாங்கள் இந்த காணொலியிலே இணைச்சிருக்கிறோம். இது தண்ணியல் வடைஞ்சு சரிவாக போகக்கூடிய மாதிரி தான் செய்திருக்கிறோம். ஆ கோட்டையா ம் கவனம். இதுலேயும் ஒரு பாதை ஒன்று காணப்படுது. இதுக்குள்ளே போய் இந்த ரூம் இது என்ன என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி ரூமாக தான் இருக்குது. ஆனால் இதிலெல்லாம் வந்து ஒவ்வொரு தரம் வந்து முக்கியமான ஆட்கள் இதில் தங்கி இருந்திருப்பினம்ன்றதுக்கு தான் இந்த அடையாளம் சொல்லப்படுது. இந்த வகையில் வந்து எல்லா இடமும் பார்க்க பார்க்க சிறப்பாக தான் இருக்குது. ஒரு சின்ன ரூம் அதே மாதிரி அங்காலும் இருக்குது. அதையும் நாங்கள் ஒருக்கா பார்க்க போகிறோம். மேலே இருந்து இடிபாடுகள் கூடுதலாக இருக்கிறபடியாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நிச்சயமாக வந்து தமிழர் தாய பூமியில் ஒரு வரலாறு நிறைந்த இடங்கள் கூடுதலாக இருக்குது. அதில் இந்த தீவகத்தில் நெடுந்தீவும் ஒரு முக்கிய இடங்களை இதால் தான் போயிருக்கிறான்.
இது சில சில இதுகள் வந்து ஒரு சூட்சுமமான முறையில் கட்டப்பட்டிருக்கு, அடையாளங்கள் தெரியா. இது அதுக்குள்ளால வந்து அப்படி வந்தாலும் அது பாதை இல்லை, இதுக்குள்ளால தான் ஏறி போயிருக்கு. கொஞ்சம் மட்டம் அடிச்சிருக்கு. இந்த கேமராமேன் வந்து மிக சிரமத்துக்கு மத்தியில் மிக ஆபத்து நிறைஞ்ச ஒரு நடபாதையில் இருந்து தான் இந்த பதிவை மேற்கொள்கிறார். கல் இடிஞ்சு விழுந்துட்டா சரி. இங்கே பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இது வந்து இது ஒரு ரூம். இப்போ நான் நிற்கிறேன்னு ஆள் மேலே நிற்கிறார். அப்போ இது ஒரு சின்ன ஒரு குட்டி ரூமாக இருக்குது. என்னத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தெரியலை. இது பார்க்க போனால் ஒரு ஜெயில் மாதிரி இருக்குது. ஒரு அதாவது தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு சிறிய இடமாக தான் காணப்படுது. ஏன்னா இதால் ஏறித்தான் அதுக்குள்ளே ரக்கிறேன்டா மேலே ஏறி போகிறதுக்கான படிகள் வந்து வைக்கப்படையில்லை. அதிலே ஒரு சிறிய ஒரு வெளி விட்டிருக்கணும். அது காற்றோட்டத்துக்காக விட்டுச்சினமோ இல்லை கண்காணிப்புக்காக விட்டுச்சினமோ அது தெரியலை. ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வெளி கொண்டு வந்து அந்த ரூமுக்கு இருந்து இங்கே வெளியில் பார்க்கக்கூடிய மாதிரி தெரியக்கூடிய மாதிரி தான் அது விட்டுருக்கு. அதை பார்க்குற பொழுது வந்து ஒரு முக்கியமான ஆக்களை சில நேரம் அடைச்சி வச்சிருப்பினமோ தெரியலை. அப்படித்தான் அது சில தோற்றப்பாடுகள் காணப்படுது. மேலே எல்லாம் அரச மரமும் ஆலமரம் எல்லாம் வளர வழுக்கிட்டுட்டுது. நல்ல உயரமான ஒரு கட்டிடம், பார்க்கவே ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த நேரம் எப்படி அவன் மூளை வளர்ச்சியை எல்லாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிக அழகான கோட்டை. அதாவது வந்து இலங்கை தீவில் வந்து வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் கூட இருக்கிற கோட்டைகளில் ஒவ்வொன்றும் வித்தியாசமான கோட்டையை ஒவ்வொன்றும் வித்தியாசமான கோட்டைகளாக தான் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் கோட்டை, சங்கிலியன் கோட்டை, அதே மாதிரி இப்படி பல்வேறுபட்ட இடங்களில் காணப்படுகிற கோட்டைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வடிவங்களை கொண்டது. இது அதிலும் பெரிய இப்போ கோட்டையண்டு காணப்படுற இடமெல்லாம் பெரிய ஒரு அகலத்தை கொண்ட மதில் சுவர்களாக தான் காணப்படுது. இதில் இருந்ததெல்லாம் உடைஞ்சு செயலிழந்து போச்சு. இது ஒரு சிறிய ஒரு ரூம் மாதிரி தான் காட்டப்பட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் உடைஞ்சு உடைஞ்செல்லாம் கொட்டு கொட்டுண்டோன் இருக்கும். மேலே இதாலே அதுலேயும் ஒரு பெரிய ஜன்னல் வழி இருக்குது.
வணக்கம் உறவுகளை. இப்போ நாங்கள் வந்து நெடுந்தீவில் இந்த பதிவேற்றம் செய்து கொண்டிருந்த இடத்துல ஒல்லாந்தர் கோட்டைக்குள்ள வருகை தந்திருக்கிறார் வெள்ளக்கார சகோதரர். Welcome.
Thank you. Thank you.
எங்களுடைய தாய்மொழியில் நான் இப்போ இந்த அவளுடைய உரையாட போகிறேன். அதை வந்து ஒரு அண்ணன் வந்து மொழிபெயர்ப்பார். இப்போ நான் அவர்கிட்ட கேட்க அவர் உங்களுக்கு மொழிபெயர்ப்பில் சொல்லுவார். வணக்கம்.
Mm.
எந்த நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கு?
You are from, sir?
I'm from Holland,
He is from Holland.
the Netherlands.
<laughs> Yeah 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 yeah
Both is okay. Holland and the Netherlands, same, same.
கொலண்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார்.
Holland.
தங்களுடைய பெயர், name?
What is your name, sir?
Hans.
இலங்கைக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இலங்கை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
How is uh, Sri Lanka?
In general, all Sri Lanka.
Yeah.
Very nice, nice country.
இது மேக்கப் கிட்ட அப்படி. ஆ yeah Ah Yeah
Nice country, tourist country. Many tourists, I think. Uh, I think many tourists want will come in the future also.
Yeah
So I think it's a nice country, nice people.
Ah Yeah இப்படியான அழகிய இடங்களை நீங்கள் பார்க்குறத விட்டு எப்படி மகிழ்ச்சி அடைகிறீங்க?
Very different.
Yeah
How is your feeling in say, this place is looking you?
This.
Yeah,
Then I think of uh, I think of the Dutch history uh,
ah
that's history of the.
in the Golden Age. So in the years of seventeen hundred, they came here and they covered, they almost conquered the whole world, the Dutch.
yeah ah Sri Lanka.
So I have mixed feelings about it.
Huh?
இதை தமிழில் பார்க்குறார்கள், இங்கிலீஷில் விளங்கிக் கொள்ளுவினம்.
Uh, oh,
அதை நீங்கள் திருப்பி ரிப்ளை பண்ணி விடுங்க.
ஆ சரி சரி. இல்லை, இதை தான் ஒல்லாந்தர் ஆண்டதை தான் வந்து பார்க்கறதுல தான் மிக பெருமையாக இருக்குது, சந்தோஷப்படுறேன் நான் இதை பார்க்கறதுல.
சந்தோஷம். ஆ
ச- நினைக்கவே முடியாத அளவுக்கு இந்த வேலைப்பாடுகள், கட்டிடங்கள் அப்படி இருக்காம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
இருந்து ம்
இப்போவும் அப்படியே அழகா வச்சிருக்கிறீங்கன்றது எனக்கு ஒரு பெ- பெருமையா பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமா இருக்குதோ, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். ஆ
Sri Lanka, you going to the most of the area, uh, south and north, but what is your feeling in uh, north area?
Very much.
Different culture, different people. What is your this?
I, I like this place most because it's peaceful.
Yeah
Are different, they are really nice for me.
yeah
Also a little bit humble, that's what I like. So it's totally different, and uh, I like it here very much.
ஸ்ரீலங்காவில் மற்ற இதோட கம்பேர் பண்ணும்போது நார்த் சைட் வந்து அஹ், சரியான ஒரு காமான, அதாவது சைலண்டான ஆட்களாகவும் மற்றது பழகுறதுக்கு நல்ல இதாக இருக்கிறாங்களா. மற்ற அஹ், த- இதோட அஹ், அந்த இதுகளை கம்பேர் பண்ணும்போது இங்கത്തെ ஆட்கள் வந்து பழகுறதுக்கும் அஹ், வித்தியாசமா நல்ல அணுகுமுறை நல்லா இருக்குதாம் அந்த சொல்றாரு அது.
இடங்களை விட இப்படி ம்
தனியாக வந்து நீங்களா இல்லை இதுக்கு முதல் தர வந்தீங்களா இதுதான்?
You come to came to first time here?
Yeah, but my wife and my children have been here before.
Yeah, first time.
Only
Ah wife பிள்ளைகளோட முதல் ஒருக்கா ஏற்கனவே வந்திருக்கிறாராம், இப்போ தனியாக வந்திருக்கிறாராம்.
வந்து
So they had to told the, so the, yeah, but they told me to go here because it's a beautiful country.
You come to alone today? Yeah ah yeah, அது நல்ல அழகான நாடுன்னு போட்டு திரும்பவும் வர்றதுக்கு ஆசைப்பட்டு தான் திரும்பவும் வந்தார் பார்க்கறதுக்கு.
நாங்கள் சந்தோஷப்படுறோம்
ஆஹ் நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். எங்களோட நாட்டை நீங்கள் ஆஹ் அந்த அதனுடைய சிறப்புகளை, அந்த அழகுகளை ரசிக்கவும் வர்றதும் அந்த மதிப்பளித்து இந்த நாட்டுக்கு வந்து போகிறது என்று நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறோம்.
We are also be happy to see you in co- come to our countries again and again.
I will say good things
Yeah.
Yeah.
to other people so they come to Sri Lanka also.
<laughs> Yeah, you also say. தான் uh, இனியும் போய் வேற வேற ஆட்களுக்கும் சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
Definitely you have to say to feedback to other people also. Then they will also come our feedback uh, how how is our countries.
Yes, of course. Yes. I will, I will, I certainly will do.
Yeah. Yeah, really right, correct.
Yeah? Thank you.
யாழ்ப்பாணத்தில், இலங்கையில் யாழ் மாவட்டத்தில் வந்து நிறைய டச் கோட்டைகள் இருக்கு. டச் கோட்டைகள் இருக்கு. அந்த இடங்களை நீங்கள் வந்து வேறு இடங்கள்ல பார்த்துருக்குறீங்களா?
Yeah. Uh, touch board is so many touch boards in north side.
yeah.
You already seen the some other also touch board.
Yeah. Yes. I've seen the one in Jaffna.
Uh, Jaffna, yeah, right?
Aha
Jaffna Fort.
Uh-huh, yeah.
யா.
யாழ்ப்பாணத்துல உள்ள பெரிய போர்ட்டை ஏற்கனவே பார்த்துருக்கிறதாம். அது நல்ல அழகா இருக்குதாம்னு சொல்றாரு.
மீண்டும் வந்து எங்களுடைய நாட்டுக்கு திரும்ப உடல் ஆரோக்கியம் சுகபலத்தோட வந்து உங்களோட ஃபேமிலியோட இங்கே வந்து எங்களோட நாட்டை நீங்கள் பார்க்க வேணும். பெரிய ஒரு சுற்றுலா பயணம் ஒன்று நீங்கள் செய்யணும் உண்டு. எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட பண்ணி எங்களை சனசார் உள்ள உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி தெரிவித்து.
Thank you very much. Thank you very much.
ah
Again, again, you must come uh, your health and body with your family. Again and again, you want to come to must be here.
yeah
Sir.
Yeah, the, we are praying
Thank you.
thank thank yeah
for the <laughs> that.
Thank you.
thank.
Thank you so much.
Thank you also.
Okay, thank you. Okay. Okay.
இது எல்லாத்தையும் பார்த்தால் எலி பூந்து போகிற மாதிரி தான் குடஞ்சி இருக்குன்னு சொன்னால் இதுலேயே ஒரு சின்ன ஒரு வெளி விட்டுருக்கணும், அதை விட உடைஞ்சும் கொட்டுன்னு இருக்கும். இப்போ இந்த இடமெல்லாம் வந்து டேமேஜ் ஆயிட்டு எல்லாம் செயலிழந்து போயிட்டுது. இதனுடைய பின்பகுதியை நாங்கள் முழுமையாக வந்து இந்த காணொளிக்குள்ள கொண்டு வர்றோம். உறவுகளே, மிக சிறப்பான ஒரு நெடுந்தீவிலே அமைந்திருந்த ஒரு பூர்வீக காலத்தினுடைய ஒல்லாந்தர் கோட்டையை மிக சிறப்பாக நாங்கள் ஒரு பதிவு ஒன்றை தந்திருக்கோம். அந்த வகையில் வந்து கொலண்டிலிருந்து வந்த ஒரு சகோதரனும் இதற்கான ஒரு நல்ல செய்தியை தந்திருக்கிறார். எல்லாமே நிறைவாக வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய காணொலியை இந்த ஒல்லாந்தர் கோட்டையிலிருந்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்களின் ஸ்ரீ. ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.